அன்பு தமிழ் சொந்தங்களே வணக்கம். நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு நேற்று நாடு திரும்பி இருக்கிறார். இது உண்மையிலே முதலீடுகளுக்காக போகிற பயணமா இல்லை சுற்றுலா பயணமா அப்படின்னு சில தரவுகள் அடிப்படையில் நம்ம விவாதிக்கலாம். முதல்ல ஒரு தலைவர் வெளிநாட்டுக்கு போகிறார்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு பொறுத்து அவர் எவ்வளோ பெரிய தலைவர், அவருக்கு எவ்வளோ பாப்புலாரிட்டி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் போனால் எவ்வளவு இந்தியர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு அவரை வரவேற்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போயிருந்தப்போ ஃப்ளைட்டில் அவருக்கு பின்னாடி சீட்டில் உட்காந்துட்டு போன டிஆர்பி ராஜா, அதாவது இண்டஸ்ட்ரீஸ் அமைச்சர், தமிழகத்தினுடைய தொழில்துறை அமைச்சர், அங்கே போனோடனே முன்னாடி நின்றுட்டு பூங்கொத்து கொடுத்து அவரை லண்டனுக்கு வரவேற்றார். அதனால இங்கே போனவர் அங்கே வரவேற்கிற மாதிரியான ஒரு செட்டப் ட்ராமா. இதுலேயே இவருடைய வரவேற்பு எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அங்கே ஒரு ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒருவர் ஏதோ தமிழில் பேசுகிற மாதிரியான ஒரு வீடியோ.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே.
சரி, என்ன உண்மையிலே தமிழ் படிச்சுட்டு பேசுகிறாரு அப்படின்னு கொஞ்சம் ஜூம் பண்ணி அந்த வீடியோவில் பார்த்தோம்னா, நம்ம ஸ்டாலின் ஐயா எப்படி துண்டுச்சீட்டை வச்சு படிச்சுட்டு இருப்பாரோ அதே மாதிரி அவரும் ஒரு துண்டுச்சீட்டை வச்சு படிச்சுட்டு இருக்காரு. அது இவங்க வீடியோ எடுத்து, ஐயோ பெரிய சாதனை பாருங்க, எங்க முதல்வர் ஸ்டாலினை வரவேற்கிறதுக்கு ஒரு வெள்ளைக்காரர் இந்த மாதிரி தமிழை கற்றுக்கிட்டு அவர் அவரை வரவேற்றிருக்கார் அப்படின்ற மாதிரி இவங்க டிஎம்கே ஐடி விங்கில் இருக்கக்கூடிய 200 ரூபாய் கூலிகளை வைத்து இப்படி ஒரு பொய் பரப்புரைகளை செஞ்சுட்டு வராங்க. அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஈவே ராமசாமி நாயக்கருக்கு படத்திறப்பு விழா அப்படின்னு மிக பிரம்மாண்டமா இவங்க பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, உண்மையிலேயே ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல தான் இது நடக்குது போல, ஏன்னா ஒரு அரசாங்கமே இப்படியான தகவல்களை பகிருது அப்படின்னு அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது பார்த்தா ஏதோ குட்டி ரூம்ல, அது ஒரு ஹால் கூட கிடையாது, மினி ஹால் மாதிரி இருக்கு. அந்த ஹாலில் சேர் மேல ஒரு படத்தை வச்சுட்டு இதுதான் படத்திறப்பு விழான்னு சொல்றாங்க. சரி, அது ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கூட கிடையாது. அது ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திற்கு கீழே இயங்கக்கூடிய சென்ட் ஆண்டனிஸ் காலேஜ் அப்படின்ற ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சி கூட கிடையாது. அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஏஷியன் ஸ்டடீஸ் அப்படின்ற ஒரு துறை, அந்த துறை ஏற்பாடு செய்த, அந்த துறையில் இருக்கக்கூடிய சிலர் ஏற்பாடு செய்த ஒரு மினி ஹாலில் நடந்த ஃபங்க்ஷன். அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே டீ குடிச்சிட்டு அந்த படத்தை கையோடு எடுத்துட்டு போயிடுவாங்க. இது ஒரு பெரிய ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஈவே ராமசாமி நாயக்கர் படம் திறந்துட்டோம் அப்படின்னு ஒரு அப்பட்டமான பொய் பிரச்சாரம். இதை பார்க்கும்போது இந்த கோவில்ன்ற ஒரு திரைப்படத்தில் வடிவேலு அவர்கள் வரக்கூடிய நாச்சியப்பன் பாத்திரக்கடை காமெடி தான் நம்மளுக்கு நினைவுக்கு வருது. இதே மாதிரி இவங்க நிறைய சாகசங்கள் பண்ணியிருக்காங்க. உதாரணமாக ஆஸ்திரிய நாட்டில் திரு கருணாநிதி அவர்களுக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டாங்க அரசாங்கமே முன் வந்து அப்படின்ற இப்போ திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்க திரு டான் அசோக் அவர்கள் செய்த ஒரு சாகச வித்தை அது. கடைசியில் போய் பார்த்தோம்னா யார் பணம் கட்டினாலும் அவங்க புகைப்படம் போட்டு ஸ்டாம்ப் வெளியிடுவாங்கன்றது அம்பலமாச்சு. இது எல்லாத்த விட உலகமாக உருட்டு ஒன்று பண்ணது என்னன்னா, யுனெஸ்கோ வந்து பெரியார் என்கின்ற ஈவே ராமசாமி நாயக்கருக்கு மிகப்பெரிய விருதை வழங்கியது அப்படின்ற ஒரு பொய் பரப்புரையை செஞ்சுட்டு இருந்தாங்க. பள்ளி பாட புத்தகங்கள்ல கூட இருந்தது. நம்ம RTI போட்டு கேட்டதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யுனெஸ்கோ மன்றம் அப்படின்ற ஒரு மன்றம் ஈவே ராமசாமி நாயக்கருக்கு ஒரு விருது வழங்கியது, அதுதான் யுனெஸ்கோ கொடுத்த விருதுன்னு இவ்வளவு நாள் பேசிட்டு இருந்தாங்களாம். வீரமணி, இன்னைக்கு திராவிடர் கழக தலைவராக இருக்கக்கூடிய வீரமணி, யுனெஸ்கோவின் பார்வையில் பெரியார் அப்படின்னு ஒரு புத்தகத்தையே வெளியிட்டு அதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்களுக்கு கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. கடைசியில் அது எந்த யுனெஸ்கோன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஆரம்பிச்ச யுனெஸ்கோ மன்றம். யுனெஸ்கோ மன்றத்தின் பார்வையில் பெரியார்னு போடணும் இல்லையா, யுனெஸ்கோவின் பார்வையில் பெரியார்னு போட்டு நம்மளை எல்லாம் முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்காங்க. யுனெஸ்கோ பேர்லயே பித்தலாட்டம் பண்ண திராவிட கோஷ்டி இன்னைக்கு எவ்வளவு பித்தலாட்டம் பண்ணுன்றதை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது, ஜெர்மனியில 3 நிறுவனங்களோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம், அதன் மூலமா 3201 கோடி ரூபாய் முதலீடு வரும், அதுல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் கசியை விட்டு புகைப்படங்கள்லாம் வெளியிட்டாங்க. சரி, நம்மளும் ஓகே ஏதோ புது நிறுவனங்கள்லாம் வருது போல, முதலீடு வருது, வேலை வாய்ப்பு வருது, சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா அப்புறமா தான் தெரியுது அந்த 3 நிறுவனத்தினுடைய பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்பிரமேஸ், நார்டெக்ஸ், எபம் பாப்ஸ்ட். சரி, இந்த 3 நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தமிழகத்தில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள். கிண்டியில், பெரியபாளையத்தில், அப்புறமா தரமணியில் ஏற்கனவே இந்த 3 நிறுவனங்களும் இயங்கிட்டு இருக்கு. இந்த இயங்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு முதலீடு பெறுவதற்கு 8000 கிலோமீட்டர் போய் ஒரு முதல்வர் வாங்குறாருன்னா இதை விட ஒரு பெரிய கேலி கூத்து ஏதாச்சும் இருக்கா நண்பர்களே?